Anmeega Thagaval நேயர்களுக்கு வணக்கம். சுந்தரகாண்ட பாராயணம் என்னென்ன பலன்களை தரும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வால்மீகி ராமாயணம் என்பது பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம் என 6 காண்டங்களை உடையது. ராமாயணத்தில் 5வது காண்டமாக வரக்கூடியது சுந்தரகாண்டம். சுந்தரகாண்டம் 66 சர்க்கங்களை கொண்டது. இது தற்போது படிப்பதற்கு எளிய வடிவத்திலும் கூட வந்துவிட்டது. தினமும் கேட்டும் படித்தும் வந்தால் கேட்ட வரன்களை அனைத்தையும் தரக்கூடியது சுந்தரகாண்டம். பிரிந்திருந்த ராமன் சீதையை மீண்டும் சேருவதற்கு ஆரம்ப பகுதியாக அமைந்தது சுந்தரகாண்டம். இதனால் இதை படித்தால் பிரிந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். ஸ்ரீ ராமபிரானின் வாழ்க்கையை சொல்வதே ராமாயணம். ஆனால் ராமாயணத்தில் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது சுந்தரகாண்டம். ராமாயணத்தின் ஒரு பகுதிதான் சுந்தரகாண்டம் என்றாலும் ராமாயணத்திற்கு இணையான பெருமையை பெற்றதாகும். இதை எழுதியவர் வால்மீகி முனிவர். சுந்தரகாண்டம் முழுக்க முழுக்க அனுமனை பற்றியதாகும். அனுமன் ராமர் மீது கொண்ட பக்தி, ராமருக்காக கடலை தாண்டி இலங்கை சென்றது, அங்கு சீதையை சந்தித்து திரும்பியது, இலங்கையில் செய்த சாகசங்கள், வீரதீர செயல்களை உள்ளடக்கியதே சுந்தரகாண்டம். முழு ராமாயணத்தையும் படித்த பலனை சுந்தரகாண்டம் மட்டும் வாசிப்பதன் மூலம் பெற்றுவிடலாம். சுந்தரகாண்டத்தை வாசிப்பதும் பிறர் சொல்ல கேட்பதும் மிகவும் புண்ணியமானது என பெரியவர்கள் சொல்வார்கள். சுந்தரகாண்டம் படித்தால் எப்படிப்பட்ட துன்பமும் விலகிச் சென்றுவிடும் என சொல்வார்கள். இதை படித்தால் வேறு என்னவெல்லாம் பலன் கிடைக்கும், எதற்காக சுந்தரகாண்டம் படிக்க வேண்டும் என்பதை பார்க்கலாம். சுந்தரகாண்டத்தை எவர் ஒருவர் தொடர்ந்து படித்து வருகிறாரோ அவருக்கு நவகிரகங்களால் ஏற்படும் தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். குறிப்பாக சனி திசை, ஏழரை சனி, அஷ்டம சனி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் சுந்தரகாண்டத்தை படித்து வரலாம். அது மட்டுமின்றி ராகு, கேது மற்றும் செவ்வாய் கிரகங்களால் ஏற்படும் கெடு பலன்களில் இருந்து விடுபட முடியும். சுந்தரகாண்டம் படிப்பதால் நம்மை சுற்றி இருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கிவிடும். அதோடு எதிர்மறை ஆற்றல்களால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள், தீய சக்திகளால் ஏற்படும் தொல்லைகளில் இருந்து நம்மை பாதுகாக்கும். கெடுபலன்கள் எதுவும் நம்மை நெருங்காமல் அனுமன் நமக்கு பாதுகாப்பாக இருந்து காப்பார். பலம், தைரியம், பராக்கிரமத்திற்கு உதாரணமாக விளங்குபவர் அனுமன். அதனால் அவரின் பெருமையை கூறும் சுந்தரகாண்டத்தை படிப்பதால் உடல் மற்றும் மன ரீதியான பாதிப்புகள் அனைத்தும் நீங்குவதுடன் உடல் ஆரோக்கியமும் படிப்படியாக மேம்படும் என்பது நம்பிக்கை. தனது பக்தர்களின் விருப்பங்கள் அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பார் அனுமன். உண்மையான அன்பு மற்றும் பக்தியுடன் எவர் ஒருவர் சுந்தரகாண்டத்தை தொடர்ந்து படிக்கின்றாரோ அவர்களுக்கு அனுமனின் பரிபூரண அருள் கிடைக்கும். அதோடு அவர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். மிக புனிதமான உரைகளில் சுந்தரகாண்டமும் ஒன்று. இதை படிப்பதால் ஆழமான ஆன்மீக ஞானம் ஏற்படும்.
சுந்தரகாண்டத்தை தொடர்ந்து படிப்பவருக்கு ஆன்மீக பலம் கூடும். ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைவதுடன் தெய்வீக சக்திகளுடன் தொடர்பு ஏற்படும். சுந்தரகாண்டத்தை படிப்பதால் தர்மம், பக்தி நெறிமுறைகளின் கொள்கைகள் விளங்கும். கெட்ட கனவுகளால் பாதிக்கப்படுபவர்கள், இரவில் பயப்படுபவர்கள் சுந்தரகாண்டத்தை படித்து வரலாம். பயம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபடலாம். தூய மனதுடன், தூய நோக்கத்துடனும் ஆழமான பக்தியுடனும் இதை படித்தால் நல்ல பலன் கிடைக்கும். அளவுக்கு அதிகமான கடன் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருப்பவர்களும் கடன் தொல்லையிலிருந்து மீள வேண்டும் என நினைப்பவர்களும் சுந்தரகாண்டத்தை தினமும் படித்து வரலாம். தொடர்ந்து இதை செய்வதால் அனைத்து கடன் பிரச்சனைகளிலிருந்தும் மீண்டு வர முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மற்றும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.